மயிலாடுதுறையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களின் ஒருவரான வீரமங்கை வேலுநாச்சியாரின் 295வது பிறந்தநாள் விழா மயிலாடுதுறை மாவட்ட தவெகவினர் மாவட்ட தலைவர் குட்டி கோபி தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்தனர். நடிகர் விஜய் கடந்த ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி தனது ரசிகர் மன்றத்தை அரசியல் கட்சியாக மாற்றினார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் தொடங்கப்பட்ட இந்த கட்சியின் கொள்கை தலைவர்களாக சுதந்திர போராட்ட வீரமங்கை வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள், தந்தை பெரியார், காமராஜர், அம்பேத்கர் ஆகியோரை கொள்கை தலைவர்களாக அறிவித்தார் விஜய். இதற்கான காரணத்தையும் தனது கட்சியின் முதல் மாநில மாநாட்டில் தெரிவித்தார். இந்நிலையில் தவெகவின் கொள்கை தலைவர்களில் ஒருவரான வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களின் 295வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் தவெகவினர் அவரது பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு நிகழ்வாக மயிலாடுதுறை மாவட்டம் தவெகவினர் மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி முன்பு வீரமங்கை வேலுநாச்சியாரின் திருவுருவப் படத்தை வெற்றிக்கழக தலைவர் குட்டிகோபி தலைமையில் வேலுநாச்சியாரின் திருவுருவப் படத்தை நிறுவி மலர்தூவி மரியாதை செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்ட தமிழக வெற்றிக்கழக தலைவர் குட்டிகோபி தலைமையில் பெண்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட அக்கட்சியைச் சேர்ந்தவர்கள் வீரமங்கை வேலுநாச்சியாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.